இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. டைட்டில் ஸ்பான்சர் தீபம் லேம்ப் ஆயில், ஒரு தெய்வீக அனுபவம். Mobile partner Supreme Mobiles E M I திருவிழா, சுலப தவணையில ஸ்மார்ட் போன்ஸ் வாங்குங்க. கோல்டன் பார்ட்னர் வாசவியின் தங்கம் வாழ்வின் பொக்கிஷம் ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. ஷெல்டர் பார்ட்னர் TannyShelter, தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிரந்தரம். அடுத்ததாக நாம பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி.
ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கையுடன் தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம். Tani shelters, Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.
Ma'am, உங்ககிட்ட இருந்தே தொடங்குவோம். விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக அமையும்?
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் தான். ஏன்னா குரு பெயர்ச்சி ஆற வரைக்கும் ஏழாம் பார்வையில் இருக்கார்.
ஓகே.
ஸோ குரு எட்டுக்கு போகும்பொழுது அதுக்கு மேல் கொண்டு இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம். ஓகே.
இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது இது எல்லாமே என்னன்னா புதிய நண்பர்களை நம்பி மோசம் போகிறது அப்படிங்கிறது.
ஓகே.
ஸோ இவங்க அது சொன்னாங்க, நான் அதனால் பணத்தை கொடுத்தேன், இல்லை நான் போயிட்டு இவங்க சொன்னதுனால வேலையை விட்டுட்டு நான் போய் மாறினேன் அப்படின்னு சொல்கிறது போது கொஞ்சம் எதுலேயும் கவனமாக இருக்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா கேது பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறார், தொழில் ஸ்தானத்திற்கு.
ம். ஓகே. ம். ம். ம்.
அதனால் இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்தால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ இருக்கக்கூடிய ராகு வந்து இவங்களுக்கு மாறும் பொழுது சனி நாலுல இருக்கார், ராகு அஞ்சுல இருக்கார்.
ம்.
இது அப்படியே மாறுது இல்லையா?
ம். ம்.
ராகு நாலுல வருவார், இவங்களுக்கு சனி வந்து ஐந்தாம் இடத்துக்கு போவார்.
ம்.
ஸோ இந்த மாற்றமும் இவர்களுக்கு வந்து இவர்களுடைய நண்பர்களிடையே இல்லை சொந்த பந்தங்களிடையே கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ம். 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 ஓகே.
குடும்பக்காரக்கன் குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு போகும் பொழுது கணவன் மனைவியிடையே சில வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ குடும்பத்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம். ஓகே.
அதனால குரு பெயர்ச்சிக்கு பிறகு எச்சரிக்கை வந்து கண்டிப்பாக தேவை.
கண்டிப்பாக தேவை.
ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருடம் வந்து எவ்வளோ முடியுதோ கொஞ்சம் அப்பப்போ கோயிலுக்கு போகிறது, இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகள், இவங்க இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, அவங்களுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை பண்ணலாம்.
ம். ஓகே. ம்.
முடிந்த வரையில் வியாழக்கிழமையில விரதம் இருக்கிறதோ இல்லை குரு ஹோரையில மௌன விரதம் இருக்கிறதோ இவங்களுக்கு நல்லது.
ம். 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 நல்லது. Okay okay. ஐயா, அடுத்து உங்ககிட்ட தான் கேட்கணும். இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் இந்த ஆண்டுல புதிதாக நடக்குமா, பண்ணலாமா? குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும்? அதே போல வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு, அதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவும்?
பழைய கண்ணதாசனுடைய ஒரு பாடல் ஞாபகத்துக்கு வருது. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதா, கருடா சௌக்கியமா, இல்லையா? அது கருடன் என்ன பதில் சொல்றது? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளதுதான். அம்மா ரொம்ப அழகாக விரிச்சு சொன்னாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய நிலையை தக்க வச்சுக்கணும் இந்த ஆண்டு. இப்போ இவங்களுக்கு நீங்க ஒரு வேலை அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு அரசு வேலையில இருப்பாங்க. அந்த அரசு வேலையில பொதுவாகவே ரொம்ப நேர்மையாளர்கள், கொள்கை பற்று உடையவர்கள், இப்படித்தான் வாழணும்னு குறிக்கோளோட வாழக்கூடியவங்க. இவங்களுக்கு இப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும். அப்ப என்னன்னா ஒரு ஹைலி டாக்கட்டிவா இருக்க போறாங்க. இவங்களா அப்படி வெளிப்படையா பேசினாங்கன்னு இருக்கும். பல விஷயங்களுக்கு இவங்க குரல் கொடுக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்குது, அதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில இந்த தொழில் விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடும் போது அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இவங்களுக்கு கேது பகவான் பத்துல போய் உட்கார்றாரு பாருங்க. அப்போ இவங்க வேலையில சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு வரும். அப்போ பொதுவாக அரசு துறையில பணியாற்றுறாங்க, தவறான முறையில பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு எதிராக பிரச்சனைகள் வரும். ஸோ லஞ்ச லாவணியத்துல இவங்க மாட்டிக்க கூடாது. அந்த பக்கமே இவங்க போகாமல் இருப்பது என்பதுதான் இவங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் வேலை விஷயத்துல எப்பவுமே நல்ல முன்னேற்றம், பிசினஸ்ல நல்ல வளர்ச்சி கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் இவங்களுக்கு நல்ல தன லாபத்தை பிசினஸ் மூலம் கொண்டு வந்து கொடுக்க போறார். அதுல யோகம் இருக்கு. திருமணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு இப்ப பாக்குறாரு. அந்த குருவுடைய பார்வை இப்ப திருமணத்தை கொடுக்கும். ஆனா குரு அம்மா சொன்ன மாதிரி எட்டாம் இடத்துக்கு போறாரு. அந்த எட்டாம் இடத்துக்கு போன பிறகு அதுல திருமண விஷயங்கள்ல இந்த முதல் ஆறு மாசத்துக்குள்ள அஞ்சு மாசத்துல முடிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு நல்லது. இல்லாட்டா திருமணம் அமைவதில் சில தடைகள் வருகிறது. அப்போ இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லோருமே சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிடணும், ரொம்ப கண்டிஷன்ஸ் போடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருக்கணும். இருந்தாங்கன்னா நல்ல முறையில அவங்களுக்கு திருமணமாகி வாழ்க்கை நல்லா இருக்கும். இவங்க என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை விடாமல் படிக்கணும். திருச்செந்தூர் முருகனை வழிபடணும். அந்த கடல்ல போய் ஸ்நானம் பண்ணணும். திருச்செந்தூர் முருகனை நமஸ்காரம் பண்ணணும். அப்போ இந்த தொழில் விஷயத்திலையும் இந்த ஆண்டு நல்லா இருக்கும். திருமணமும் கைகூடும், வாழ்க்கை நல்லா இருக்கும்.
Okay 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 super. ஏன்னா இந்த மூன்று பெயர்ச்சிகள் ஒரே ஆண்டுல வர்றதுங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய அவசியம் வந்து உருவாகுது. அதுல ஒரு ராசியாக விருச்சிக ராசி அமைஞ்சிருது. ஓகே கார்த்திகேயன் சார், நீங்க சொல்லுங்க, விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் தனித்துவமாக துல்லியமான பலன்களை சொல்லுங்க எங்களுக்கு.
அதாவது விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே இந்த திருப்பதி லட்டு கதை தான். நெய் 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 நெய்ன்னு. அதுவும் எஸ்பெஷலாக விசாகத்துக்கு இத்தனை நாளாக தெரிஞ்சிருக்காது, ஐயோ இந்த இவங்களோடவா நம்ம இத்தனை நாள் குடும்பம் நடத்தணும் அப்படின்னு. அது அது வேலையாகட்டும், குடும்பமாகட்டும், இப்படி இந்த அக்கம் பக்கமாகட்டும், ஐயோ இவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரியாதே அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். அதாவது ஸ்தானம்தான். நான் பார்க்கறது வந்து இந்த ஒரு வருடத்துல, கடந்த ஒரு வருடத்துல விசாக நட்சத்திரமோ கேட்டையோ இருக்கிறவங்க வீட்டுல ஒரு துக்க காரியம் நடந்திருக்கும். ஜோதிடத்துல எல்லாம் சொல்லுவாங்க, அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, கண்டக சனி, அந்த சனின்னு. ஆனா முறையான ஜோதிடம் சொல்வது அர்த்தாஷ்டம சனி கொடியது. தாய் தாய் வழி உறவுகள் விசாகத்துக்கும் கேட நட்சத்திரத்துக்கும் தாய் மாமன், தாய் மாமனுடைய துணைவியார், அவர்களுடைய உறவு, தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமி இங்கெல்லாம் பிரிந்து போய் ஒரு வேதனைப்படக்கூடிய அமைப்பை கொடுத்துடும். ஆனால் இப்போ அடுத்து இருக்க டைம் பீரியடில் அந்த அந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறமேல் இடம் மாற்றம், வீடு மாற்றம், மண்மனை பூமி மாற்றம், தொழில் மாற்றம் கொஞ்சம் கூட தயங்கக்கூடாது. இந்த கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளவே நான் மாவாட்டிகிட்டு இருப்பேன்னா கடைசி வரைக்கும் மாவாட்டிகிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த கம்ஃபர்டபுள் ஜோனை உடைச்சு ஒரு புது ஜியோவுக்கு போய் அறிமுகம் செய்துக்கிட்டு அங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இறங்குனாங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் வரும். இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட முடியாது. அதே மாதிரி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு மூடு டிப்ரெஷன் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். காலையில் இருக்கிற சிந்தனை வந்து சாயந்தரத்துக்கு இருக்காது. காலையில் பரவாயில்ல, எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். மத்தியானத்துக்கு அச்சோ வந்துருச்சே, இதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிற ஒரு அழுகை வந்துடும், ஜாஸ்தி வந்துடும். அதாவது கான்ஃபிடன்ஸ், ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருந்தாலும் தப்பு, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் தப்பு. கரெக்டாக பேலன்ஸ்டாக அந்த கான்ஃபிடென்ஸை கொண்டு போகணும். யாரை எங்கே எதிர்த்து பேசணுங்கிறது தெரியணும், யாரை எங்கே எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறது நல்லா தெரியும். இதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அனுஷ நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் ஜெயிப்பார்கள். ஆகக்கூடி இந்த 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 விருச்சிக ராசிக்கே ஒரு போராடக்கூடிய ஒரு காலகட்டம். இது வரைக்கும் இந்த ஒரு வருடமா இவங்களை காப்பாத்துனதுக்காக திருச்செந்தூர்ல இருக்க முருகப்பெருமானுக்கு நன்றி செலுத்தணும். சத்ரு சம்மாரமூர்த்தி கிட்ட பிரார்த்தனைகள் செய்யணும். இலை திருநீரு அப்படிங்கிறத அவங்க வாங்கலாம். ஆதிசங்கரர் எழுதின சுப்பிரமணிய புஜங்கம் காதுகளால் கேட்கறது ரொம்ப நல்லது. அது மாற்றம் ஒன்றே உலகில் மாறாதது. இந்த கேட நட்சத்திரத்துல இருக்கிறவங்க தன்னை மாத்திக்கிறதுக்கும் தன்னை மேம்படுத்திக்கிறதுக்கும், இல்லை எனக்கு தெரிஞ்சதே தான் நான் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னாங்கன்னா மாட்டிப்பாங்க. இந்த உலகம் புதுமைகளை நோக்கி போகுது. லேட்டஸ்ட் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் வருது, டே லேட்டஸ்ட் டிஜிட்டல் ட்ரெண்ட்ஸ் வருது. இதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிறதுக்கு அவங்க தயாராக இருந்தாங்கன்னா எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம். புதுசாக படிக்கணும், புதுசாக கற்றுக்கணும். இந்த புதுமையை நோக்கி சென்றால் கட நட்சத்திரத்துக்கு வெற்றி கிடைக்கும்.
ஓகே, உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். விருச்சிக ராசிக்கு நூற்றுக்கு எத்தனை மதிப்பெண்கள் சார்?
இப்போதைக்கு போடணும் அப்படின்னா நாற்பது ஒரு பாஸ் மார்க் போடலாம்.
நாற்பது மதி அந்த மாதிரி. ஓகே மேடம், நீங்கள் சொல்லுங்கள்.
ஐம்பது.
ஐம்பது. ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
ஐம்பது மதிப்பு.
ஐம்பது. ஓகே, எல்லாருமே ஓரளவுக்கு சம மதிப்பெண்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. விருச்சிக ராசியை பொறுத்தளவில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஒரு பெயர்ச்சி சாதகமாகுது, ஒரு பெயர்ச்சி வந்து ஓகே நிறையவே ஜாக்கிரதையாக இருக்கணும்.
கொஞ்சம்லாம் இல்லை, நிறையவே ஜாக்கிரதையா இருக்கணும்.
அதே நேரத்தில் சில பயிற்சிகள் அனுகூலமாகவும் இருக்குது. சில முயற்சிகளை மேற்கொள்வதற்கான ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அமையட்டும். அது வெற்றிகரமாக அமைவதற்கு சக்தி விகடன் சார்பாகவும் நம்ம வாழ்த்துறோம். இது தீபம் லேம்ப் ஆயில் வழங்கும் சக்தி விகடனின் ஜோதிட சங்கமம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம். சுப்ரீம் மொபைல்ஸின் இஎம்ஐ திருவிழா. Twenty four month no cost E M I, zero down payment, சுலப தவணையில் ஸ்மார்ட் போன்களை பெறுங்கள். Supreme Mobiles contact nine eight five eight seven nine eight five eight seven. புத்தம் புது கலெக்ஷன்ஸ், பாரம்பரிய டிசைன்ஸ், எண்பத்தி இரண்டு ஆண்டு கால வாடிக்கையாளர் நம்பிக்கை. தங்கம், வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கு ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை தற்பொழுது திண்டுக்கல், மதுரையில். வாசவி தங்கம், வாழ்வின் பொக்கிஷம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஏழு மூன்று ஐந்து ஐந்து ஒன்பது இரண்டு. ஒவ்வொரு படைப்பிலும் புதுமை, காலங்கள் போற்றும் கலைநயம், தரமும் நம்பிக்கையும் என்றென்றும் நிலைத்து நிற்கும் TannyShelters Coimbatore. Contact eight seven five four zero two three nine four nine.